நீலவேணி அக்கா காலை வணக்கம்.
காலை வணக்கம். என்ன 9 மணிக்கு காலை வணக்கமா? மணி பேரு
சரி, லீவுனா அப்படிதான். சரி 9 மணி ஆச்சுன்னு நீ வேலைக்கு போகலையா?
ஒரு ஏதோ எனக்கு தான் ஒரு 2 வாரம் லீவ் விட்டுருக்காங்க.
மூஞ்சில ஒரே சந்தோஷம் லீவுன்னு ஒண்ணு.
ஜாலியாக வேக்காடுக்கு வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் நல்லா இருக்குன்னு வச்சுக்கலாம். தான் அதை இன்னும் சமைக்கல.
ம்.
நேரம் வேலைக்கு போகிறது இந்நேரம் சமைச்சு ஓடி இருப்பேன். இன்னும் சமையலே பண்ணல. இன்னைக்கு
என்ன இன்னைக்கு என்ன கருவேப்பிலை சட்னிக்கு செய்ய போறியா? இத்தனை உருவிட்டு இருக்க.
கருவேப்பிலை சட்னி சாயங்காலம் வேணால் செஞ்சுக்கலாம். கத்திரிக்காய் பெரிய கத்திரிக்காய் வேணுங்க. அது முருங்கைக்கீரைலாம், முருங்கைக்கீரை பொரியலும் கத்திரிக்காய் சுட்டு பெஞ்சு ரசம் வச்சிடலான்ட்டு.
ம். கத்திரிக்காய் தானே செய்ய போற, எதுக்கு இவ்வளவு கருவேப்பிலை உருவிட்டு இருக்க?
இல்லைங்கண்ணே, கருவேப்பிலை நிறைய இருக்குது.
ம்.
சரி உருவி நல்லா பாக்ஸில் போட்டு துணி போட்டு மூடி வச்சோம்னா அப்படியே கிடக்கும் ஒரு மாதத்துக்கு.
துணி போட்டு மூடி வைக்கிறியா? புரியல.
டிஷ் பேப்பர் இருந்தால் டிஷ் பேப்பர் போடலாங்கண்ணே. டிஷ் பேப்பர் இல்லை நம்மக்கிட்ட.
எதுக்கு அப்படி போடுறது? எதுக்கு?
கண்டு போட்டோம்னா அந்த கருவேப்பிலை வந்து அழிவு போகாது, இந்த கருப்பாகும்ல அதெல்லாம் எதுவும் ஆகாது.
ம்.
இப்படி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும்.
இதுக்கு மேல அப்படியே போட்டு மூடி வச்சு மூடிடணும்.
அப்படியே வச்சோம்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கோசரம் டிஷ்யூ பேப்பர் இருந்தால் போடுங்க, சூப்பராக இருக்கும்.
ம்.
என்கிட்ட டிஷ்யூ பேப்பர் தீர்ந்து போச்சு, அதனால் காட்டின துணி அப்படியே போட்டுக்கிறேன்.
சரி, அப்போ எனக்கு டிமார்ட் போகலாமா?
டீ மாட்டா
ஆ.
வரலாம் போகலாம்.
சரி போகலாம், சாயங்காலம் போகலாம்.
சரி பாரு, இப்படி வச்சு இப்படி மூடி வச்சு போட்டு மூடி வச்சிட்டோம்னா அப்படியே இருக்கும்.
ஆக்சுவலாக டிஷ்யூ பேப்பராக இருந்தால் இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
இன்னும் நல்லாயிருக்கும். டிஷ் பேப்பர்னா டிஷ் பேப்பர் தீர்ந்துச்சு நம்மக்கிட்ட, அதான் இப்படி வச்சு மூடி வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சுது. இப்படியே வச்சு பிரிட்ஜில் வச்சிடலாம்.
ம்.
இது வெளியே வைக்காதீங்க. பிரிட்ஜில் வச்சோம்னா அந்த கூலிங் நமக்கு இறங்குறதுக்கும் அந்த துணியில் ஈரமாக அப்படியே ஜில்லுன்னு இறங்குறதுக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்கும் நமக்கு. 2 வாரம் லீவு, அதனால் சரி பொறுமையாக அடுப்பில் செய்யலான்ட்டு உட்காந்து கருவேப்பிலை உருவிட்டு இருக்கிறேன். உருவி முடிச்சுட்டு தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து கத்திரிக்காய் சுட்டு பேஞ்சி முருங்கைக்கீரை பொரியல் ரசம் இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில். வாங்க நம்ம எல்லோரும் இன்றைக்கி சேர்ந்து சாப்பிட்லாம். நான் வீட்டில் தான் இருக்கிறேன். வாங்க நம்ம பார்க்கலன்னா பார்க்கலாம், எல்லாத்தையும் நம்ம சந்திப்போம்.